வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தமிழ் வானொலி. நான் உங்கள் தோழி. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையோட தலைப்பு சுமதி எடுத்த முடிவு. வாங்க கதைய ஆரம்பிக்கலாம். என்ன சாம்பார் இப்படி இருக்கு, இது கூட உனக்கு சமைக்க தெரியாதா அப்படின்னு கேட்ட மாமியார் ராஜத்தை நிமிர்ந்து பார்த்தா சுமதி. என்ன பார்வை, ஒழுங்கா சமைக்க வரலைனாலும் மொறப்புல ஒன்னும் குறைச்சல் இல்ல அப்படின்னு ராஜம் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள, என்ன பொரியல் இப்படி இருக்கு, என்னவோ கேட்ரிங் படிச்சிருக்க, சமையல்ல புலின்னு உங்க வீட்ல சொன்னாங்க, நீ என்னடானா இவ்வளவு மட்டமா சமைக்கிற அப்படின்னு நாத்தனார் கீதா சொன்னதும் சுமதியோட பொறுமை எல்லைய கடந்தது. கீதாவ முறைச்சு பார்த்தா. என்ன முறைக்கிற, இவ்வளவு மட்டமா சமைக்கிறதுக்கு காலேஜ் வேற போய் படிச்சிருக்க, இதத்தான் உங்க காலேஜ்ல சொல்லி கொடுத்தாங்களா? முதல்ல ஒழுங்கா சமைக்க கத்துக்க. நான் சமைக்க கத்துக்கிறது இருக்கட்டும், முதல்ல நீங்க உருளைக்கிழங்குக்கு தோல் சீவ கத்துக்கங்க. தோல் சீவரேன்ற பேர்ல பாதி உருளைக்கிழங்கு தோலோட டஸ்ட்பினுக்கு போயிடுது அப்படின்னு கீதாவை பார்த்து சுமதி சொன்னதும் கீதாவும் ராஜமும் ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. ஏய், என்ன வாய் நீளுது, என் மகளை குறை சொல்ற அளவுக்கு நீ ஒன்னும் சமையல் கலையில பெருசா சாதிக்கல அப்படின்னு மாமியார் ராஜம் சொன்னதும் சுமதி சொன்னா. சாதிக்க விட்டாத்தானே, எப்ப பார்த்தாலும் நான் இங்கேயே வடிச்சு கொட்டிக்கிட்டு இருந்தா எங்க போய் சாதிக்கிறது அப்படின்னு சுமதி சொல்லி முடிக்கவும் அவளோட புருஷன் மதன் வரவும் சரியா இருந்தது. அப்படி கஷ்டப்பட்டு நீ ஒண்ணு இங்க வடிச்சு கொட்ட வேண்டாம், உங்க அப்பா வீட்டுக்கு கிளம்பு, நாங்களாவது நல்ல சாப்பாடு சாப்பிடுவோம் அப்படின்னு மதன் சொன்னதும் சுமதியோட கண்கள்ல கண்ணீர் ததும்பி நின்னுச்சு. சூப்பர்டா மதன், நல்ல பதிலடி கொடுத்த, சும்மா சொல்லக்கூடாது, உன் பொண்டாட்டிக்கு வாய் கொஞ்சம் நீளந்தான், உங்களை விட கம்மிதான் அப்படின்னு சுமதி சொன்னதும் ராஜம் ஆத்திரத்தோட சொன்னான். கொஞ்சம் கூட பெரியவன்ற மரியாதை இல்லாம பேசுற, சமையல் தான் சரியில்லைன்னு நினைச்சேன், கடைசியில வளர்ப்பும் சரியில்லை போல. அத்தை, உங்களை விட எங்க அப்பா அம்மா என்ன நல்லாத்தான் வளர்த்துருக்காங்க. சுமதி, கத்தாதீங்க, நான் ஒன்னும் தப்பா சொல்லல. நான் உங்க அக்கா மாதிரி வாரத்துல நாலு நாள் அம்மா வீட்டுக்கு போகல, புருஷன் வீட்டுல தான் இருக்கேன். உங்க அக்கா மாதிரி மாமியாரு மாமனார மதிக்காம புருஷனுக்கு பிடிச்சத வாய்க்கு ருசியா சமைச்சு போடாம எப்ப பார்த்தாலும் புகுந்த வீட்டை பிறந்த வீட்டுல போய் நான் குறை சொல்லிக்கிட்டு இருக்கல. இப்போ சொல்லுங்க, எங்க அப்பா அம்மா என்ன நல்லா வளர்த்திருக்காங்களா, இல்ல உங்க அம்மா உங்க அக்காவை நல்லா வளர்த்திருக்காங்களா அப்படின்னு சுமதி கேட்டதும் மதன் கோபமா எந்திரிச்சான். அங்கிருந்த தட்டை தள்ளி விட்டான். எல்லாம் கீழே விழுந்து செதறுச்சு. ஆனா சுமதி பயப்படாம அவனை பார்த்தபடி நின்னுகிட்டு இருந்தா. ராஜம் பேச ஆரம்பிச்சா. உனக்கு நல்ல புருஷன், நல்ல நாத்தனாரு, நல்ல மாமியாரு கிடைச்சிருக்கோம். அதனால உன் பிறந்த வீட்ல எங்களை பத்தி குறை சொல்ல வேண்டிய அவசியமே இல்ல.
ஆனா என் மகளுக்கு அப்படியா? பாவம் அவ புகுந்த வீட்ல படாத பாடுபடுறா. உன்ன மாதிரி கெட்டவங்களுக்கு தான் நல்லது நடக்குது, எங்கள மாதிரி நல்லவங்களுக்கு சோதனையாவுல இருக்கு அப்படின்னு ராஜன் சொன்னதும் சுமதி அலட்சியமா சிரிச்சா. என்ன சிரிப்பு? இங்க பாரு, இது என் வீடு. என் மக அப்படித்தான் அடிக்கடி வருவா. ஏன் இங்கேயே இருப்பா. உனக்கு பிரச்சனையா இருந்தா நீ உங்க வீட்டுக்கு போ. உன்னை யாரும் இங்க இருக்க சொல்லி கட்டாயப்படுத்தல அப்படின்னு ராஜன் சொன்னதும் சுமதி மதனை பார்த்தா. என்னென்ன பாக்குற? நீ எதை மனசுல வச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் பண்றேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு மதன் சொன்னதும் கீதா கேட்டா. என்ன மதன் சொல்ற? ஆமாக்கா, இவ அப்பா போன மாசம் இறந்து போயிட்டாருல, இவங்க அம்மா தனியா இருக்காங்களாம். இங்க பக்கத்துல வீடு பார்த்து அவங்கள குடி வைக்கணுமா, அவங்கள பாத்துக்கணுமா. அதுக்கு நான் சம்மதிக்கல, அதான் இப்படி பிரச்சனை பண்றா அப்படின்னு மதன் சொன்னதும் தாடையில கை வச்சுக்கிட்டு கீதா அம்மா ராஜத்தை பார்த்து சொன்னா. பாத்தியாமா உன் மருமக திட்டத்தை? அவ அம்மாவ பக்கத்துல வச்சுக்கிட்டு நம்ம தம்பியோட சம்பளத்தை அப்படியே அவங்க வீட்டுல கொடுக்க திட்டம் போட்டிருக்கா. உன்னையும் என்னையும் நடுத்தருவுல நிறுத்துனாதான் இவளுக்கு நிம்மதியே அப்படின்னு கீதா சொன்னதும் சுமதி சொன்னா. அண்ணி, உண்மை தெரியாம பேசாதீங்க. உங்க தம்பியோட காசு எங்க அம்மாவுக்கு தேவையில்ல. அவங்க கிட்ட காசு இருக்கு. அவங்களுக்கு தேவை பாசம், அன்பு. வயசான காலத்துல அவங்க தனியா இருக்காங்க. பிறந்த வீட்டுக்கு வரணும், அம்மாவை பார்க்கணும்னு உங்களுக்கு தோன்ற மாதிரி தானே எனக்கும் தோணும். இத்தனைக்கும் உங்க அம்மாவுக்கு துணைக்கு நாங்க இருக்கோம். ஆனா எங்க அம்மாவுக்கு என்ன விட்டா யாரு இருக்கா அப்படின்னு சுமதி கேட்டதும் கீதா அழுக ஆரம்பிச்சா. நான் இங்க வர்றது இவளுக்கு பிடிக்கல, அதனாலதான் இப்படியெல்லாம் பிரச்சனை பண்றா அப்படின்னு நீலி கண்ணீர் வடிக்க ஆரம்பிச்சா. மக அழுதா பெத்த தாய் உள்ளம் தாங்குமா? இங்க பாரு மதன், இதெல்லாம் சரிப்பட்டு வராது. உன் பொண்டாட்டிக்கிட்ட தெளிவா சொல்லிரு. அவ அம்மாவெல்லாம் நம்ம வீட்டுக்கு பக்கத்துல குடியெல்லாம் வைக்க முடியாது. என் மக அப்படிதான் இங்க அடிக்கடி வருவா. இதுக்கு இஷ்டம்னா அவ இங்க இருக்கட்டும், இல்லைன்னா அவ அம்மாவுக்கு துணைக்கு அவ அம்மா வீட்டுக்கு போகட்டும் அப்படின்னு ராஜன் சொன்னதும் சுமதி மதனை பார்த்தா. என்ன என்ன பாக்குற? நான் உன்னை அப்பவே உன் அம்மா வீட்டுக்கு போக சொல்லிட்டேன். நீ எப்ப வேணாலும் கிளம்பி போகலாம். ஆனா நீ நினைச்சது என்னைக்குமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஆபீஸுக்கு கிளம்பி போயிட்டான். வழக்கம் போல ராஜமும் கீதாவும் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. கண்கள்ல இருந்து கண்ணீர் வடிய சுமதி ரூம்குள்ள போனா. அவளோட நிலைமைய எண்ணி பார்க்க ஆரம்பிச்சா. சுமதி நல்ல பொண்ணு. அப்பா ரகுராம், அம்மா காமாட்சி. சின்ன வயசுல இருந்தே அவளுக்கு சமையல் செய்யறதுனா ரொம்ப பிடிக்கும். அவ வயசு பொண்ணுங்க எல்லாம் பரமபதம் பல்லாங்குழின்னு விளையாடும் போது இவ சொப்பு சாமான்கள் வச்சு சமைச்சு விளையாடிக்கிட்டு இருப்பா. இந்த உலகத்திலேயே அவளுக்கு பிடிச்ச வேலை சமையல். அதனால கேட்ரிங் படிப்ப தேர்ந்தெடுத்தா. மெரிட் அவார்டும் வாங்கினா. ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல செஃப் வேலையும் கிடைச்சது. ஆனா அவளோட அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லாம போகவே அவசர அவசரமா வரன் பார்த்து சுமதியோட கல்யாணத்தை நடத்தி முடிச்சாங்க.
மாப்பிள்ளையோட பேரு மதன். ஒரு தனியார் நிறுவனத்துல ஓரளவு சம்பளத்தோட வேலை பார்க்கறான். அவனுக்கு அஞ்சு வயசா இருக்கும் போதே அவனோட அப்பா இந்த உலகத்தை விட்டு போயிட்டாரு. அம்மா ராஜம், அக்கா கீதா. பூர்வீக நிலங்களை குத்தகைக்கு விட்டு அது மூலம் வரும் வருமானத்தை வச்சும் அவங்க வீட்ல ஒரு போஷனை வாடகைக்கு விட்டு அது மூலம் வரும் வருமானத்தை வச்சும் கீதாவையும் மதனையும் படிக்க வச்சு ஆளாக்குனா ராஜம். சுமதியோட அப்பா அம்மா ஊரே வியந்து போகிற அளவுக்கு சீர் செஞ்சாங்க. திருமணமான அன்னைக்கு நீங்க கவலையே படாதீங்க, இனிமே எனக்கு சுமதியையும் சேர்த்து ரெண்டு பொண்ணு, என் மக மாதிரி பாத்துக்கிறேன் அப்படின்னா ராஜம். எனக்கு கூட பிறந்த தங்கச்சி இல்லைன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன், இப்ப சுமதி மூலம் அந்த குறை நீங்கிருச்சு அப்படின்னா கீதா. மணமேடையில யாரும் பார்க்காத வண்ணம் கண்ணடிச்சான் மதன். இவங்களோட இனிய நடிப்ப உண்மைன்னு நம்பி ஏமாந்தா சுமதி. ஏமாந்தது அவ மட்டும் இல்ல, அவளோட அப்பா அம்மாவும் தான். சுமதி மதன் திருமணம் நடந்து ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. திருமணமான புதுசுல சுமதிக்கு எதுவும் பெருசா தெரியல. ஆனா நாட்கள் போக போக அவ உண்மைய புரிஞ்சுகிட்டா. சுமதி என்ன செஞ்சாலும் அதுல குறை சொல்ல ஆரம்பிச்சா மாமியார் ராஜம். சுமதிக்கு சமையல் செய்யத்தான் ஆர்வம் அதிகமே தவிர சோசியல் மீடியாவுல ஆர்வம் இல்ல. இன்னும் சொல்ல போனா அவ சோசியல் மீடியாவை பயன்படுத்தவே இல்ல. இது கூட உனக்கு தெரியாதா? நீ என்ன காலேஜ்ல படிச்ச? உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட உனக்கு சொல்லித் தரலையா? என்னத்த படிச்சு என்னத்த பண்ண அப்படின்னு அவளுக்கு சோசியல் மீடியாவை பத்தி ஒன்னும் தெரியலைன்னு மதன் சொல்லி சொல்லி கேலி செய்ய ஆரம்பிச்சான். இப்படி இருபத்தி நாலு மணி நேரமும் அடுப்படியிலேயே இருக்கிறதுக்கு ஒரு படிப்பா? எங்க அம்மா கூட தான் எங்களுக்கு நினைவு தெரிஞ்ச நாளா சமைக்கிறாங்க, அடுப்படியே கதின்னு இருக்காங்க. ஆனா அவங்க ஒன்ன மாதிரி காசு செலவழிச்சு படிக்கலப்பா அப்படின்னு சுமதியோட கேட்ரிங் படிப்ப கேலி செய்ய ஆரம்பிச்சா கீதா. இது எல்லாத்தையும் ஆரம்பத்துல விளையாட்டா எடுத்துக்கிட்டா சுமதி. அதனால அமைதியா சின்ன புன்னகையோட இருந்துட்டா. ஆனா நாட்கள் செல்ல செல்ல புகுந்த வீட்டாரோட கேலியும் கிண்டலும் நாளுக்கு நாள் அதிகமாச்சு. சுமதியோட தன்னம்பிக்கை தைரியம் உடைஞ்சு தாழ்வு மனப்பான்மை அதிகமாச்சு. உலகத்திலேயே ரொம்ப கொடுமையான ஒண்ணு சுய இரக்கம். அவ மீது அவளே இரக்கப்பட ஆரம்பிச்சா. அவளுக்குள்ள குற்ற உணர்ச்சி, ஆற்றாமை, இயலாமை எல்லாம் அதிகமாச்சு. அதனால ஒரு நாள் மதன் கிட்ட தனிமையில கேட்டா, எனக்கு வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது என்னவோ மாதிரி இருக்கு, நான் வேலைக்கு போகட்டுமா அப்படின்னு சுமதி கேட்டதும் மதன் வேகமா சொன்னான், அதெல்லாம் ஒன்னும் வேண்டாம், நீ சம்பாதிச்சு காப்பாத்துற அளவுக்கு குடும்ப சூழ்நிலை இல்ல. ஐயோ நான் அதுக்கு சொல்லல, படிச்சுட்டு சும்மாதானே இருக்கேன். இங்க பாரு சுமதி, நீயும் வேலைக்கு போயிட்டா அப்புறம் அம்மாவுக்கு தான் கஷ்டம். காலம் முழுக்க எங்களுக்காக உழைச்சவங்க எங்க அம்மா, அவங்களுக்கு ரெஸ்ட் கொடுக்க முடிவு பண்ணி தான் நான் கல்யாணத்துக்கே சம்மதம் சொன்னேன். நீயும் வேலைக்கு போயிட்டா அப்புறம் மறுபடியும் எங்க அம்மா வேலை பார்க்கற மாதிரி ஆயிடும். காலம் முழுக்க உழைச்ச உங்க அம்மாவுக்கு ரெஸ்ட் கொடுக்கணும்ன்ற உங்க நல்ல மனசு எனக்கு புரியுது. அதுக்கு நாம ஒரு வேலைக்காரிய வச்சுக்கலாம். அவ சமைப்பா, எல்லா வேலையும் பார்த்துப்பா. நான் வேலைக்கு போயிட்டு வரேனே, வேலைக்காரி வைக்கவா? அதுக்கு யாரு காசு செலவு பண்றது? நான் பண்றேன். நானும் வேலைக்கு போனா எனக்கு சம்பளம் வரும்ல. என்ன சுமதி, நீ படிச்சிருந்தும் இவ்வளவு முட்டாளா இருக்கியே. நீ வேலைக்கு போய் சம்பாதிச்சு அந்த காசை வேலைக்காரிக்கு குடுக்கறதுக்கு பதிலா நீயே இங்க எல்லா வேலையும் பாத்திரலாமே. எதுக்கு சுத்தி வளைச்சு மூக்க தொடணும்? ஐயோ கடவுளே, உங்களுக்கு என் நிலைமை புரிய மாட்டேங்குது. நீங்களும் உங்க அம்மாவும் அக்காவும் என்னை கிண்டல் பண்ணி கிண்டல் பண்ணி எனக்கு என் மேலேயே வெறுப்பா இருக்கு. அதனால நான் வேலைக்கு போனாதான் எனக்கே என் மேல நம்பிக்கை வரும். அதனால கண்டிப்பா நான் வேலைக்கு போகத்தான் வேணும். அது ஒரு நாளும் நடக்காது. நீ வேலைக்கெல்லாம் போக வேண்டாம். அப்படி போகணும்னா நீ உங்க அம்மா வீட்டுக்கு போயிரு, இங்க இருக்க வேண்டாம் அப்படின்னு உறுதியா சொல்லிட்டான் மதன். பிறந்த வீட்டுக்கு போறதுக்கா அவ அப்பா அம்மா இவ்வளவு செலவு பண்ணி அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க? அதனால வேலைக்கு போற எண்ணத்தை கைவிட்டுட்டு மறுபடியும் எந்திரம் மாதிரி அந்த வீட்ல வேலை செய்ய ஆரம்பிச்சா சுமதி. தீபாவளி பொங்கல்னா பிறந்த வீட்ல இருந்து சீர்கொண்டு வருவாங்க ரகுராமும் காமாட்சியும். சீரை சிரிச்ச முகத்தோட வாங்கிக்கிட்டு ஒரு டம்ளர் காஃபியோட அவங்கள அனுப்பிடுவாங்க ராஜமும் கீதாவும். அப்பா அம்மாவை தன்னோட ஒரு நாள் கூட தங்க வச்சுக்க முடியலையே, அவங்களோட மனம் விட்டு பேச முடியலையே, அம்மா மடியில படுத்து இங்க நடக்கிற உளவியல் ரீதியான கொடுமைகளை சொல்லி அழ முடியலையேன்னு எண்ணி எண்ணி சுமதி அழுதா. அப்பா அம்மா கூட அவ போன்ல பேசினாலும் அவ என்ன பேசுறான்னு வேவு பாக்குறதான் கீதாவோட முக்கியமான வேலை. சரி ராத்திரியில பேசலாம்னா அவ புருஷன் மதன் இருக்கான். கீதாவை கூட சமாளிக்கலாம், மதனை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால போன்ல கூட அவளால அவ அப்பா அம்மா கிட்ட மனம் விட்டு பேச முடியல. ஒரு சில நாட்கள்ல கோவிலுக்கு போறேன், கடைக்கு போறேன்னு சொல்லிட்டு வெளியில போய் அப்பா அம்மா கிட்ட மனம் விட்டு பேசுவா. நீ சொல்றது புரியுதுமா, ஆனா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோமா. ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிட்டா நல்லது கெட்டதெல்லாம் இனி அவ புகுந்த வீட்லதான், அதுதான் உன் வீடு, கொஞ்சம் பொறுமையா இரு, எல்லாம் நல்லதா நடக்கும் அப்படின்னு அட்வைஸ் பண்ணிட்டு வச்சிருவாங்க. ஆனாலும் மகளோட வாழ்க்கைய நினைச்சு உள்ளுக்குள்ள கண்ணீர் வடிச்சாங்க. மாதங்கள் பல கடந்து சென்றது. எது செஞ்சாலும் சுமதிய குறை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க ராஜமும் கீதாவும். மதனும் அவன் பங்குக்கு அவளை மட்டம் தட்டிக்கிட்டே இருந்தான். சுமதியோட அப்பா அம்மா வந்தாலும் அவங்களையும் கௌரவமா நடத்தல, கடமைக்கேன்னு பேசுவாங்க.
ராஜமும் கீதாவும் நடந்துகிட்ட முறைய வச்சே ரகுராமும் காமாட்சியும் உடனே அங்கிருந்து கிளம்பிருவாங்க. நம்மளையே இப்படி பண்றாங்களே, அப்போ சுமதிய பாவம், நல்ல பொண்ணு, படிச்ச பொண்ணு, அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணி அவ வாழ்க்கையே கெடுத்துட்டேன் அப்படின்னு காமாட்சி கிட்ட சொல்லி ரகுராம் வருத்தப்பட்டாரு. சுமதியோட வாழ்க்கைய நினைச்சு நினைச்சு வருத்தப்பட்டு ரகுராமோட உடல்நிலை மோசமாச்சு. ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டே நிரந்தரமான நித்திரைக்கு போயிட்டாரு. ரகுராமோட இறப்புக்கு சுமதி வீட்டு ஆட்கள் எல்லாரும் வந்தாங்க. காரியங்கள் முடிஞ்சதும் சுமதிய கையோட கூட்டிட்டு போயிட்டாங்க. தினந்தோறும் சுமதி அம்மா காமாட்சிக்கு ஃபோன் பண்ணி பேசுனா. போன்ல தான் அவளால ஆறுதல் சொல்ல முடிஞ்சுது. நாட்கள் போச்சு. பண்டிகை நாட்களுக்கு காமாட்சி சீர்கொண்டு வந்தா. ரகுராமோட வரும்போதே அவளுக்கு சுமதியோட புகுந்த வீட்ல மரியாதை குறைவுதான். இப்போ கேட்கவா வேணும்? எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசாம சீரை கொடுத்துட்டு நீர் ததும்பிய விழிகளோட அங்கிருந்து கிளம்பிருவா. நாட்கள் போச்சு. ஒரு நாள் காமாட்சிக்கு உடல்நிலை சரியில்லைன்னு பக்கத்து வீட்டு கனகம் சுமதிக்கு ஃபோன் பண்ணி சொன்னா. உடனே சுமதி ஊருக்கு கிளம்புனா. ஒரு வாரம் இருந்து அம்மாவை பாத்துக்கிட்டா. அவ இங்கிருந்த ஒரு வாரமும் மதன் அவளுக்கு ஃபோன் பண்ணவே இல்ல. இவ பண்ண போனையும் அவன் அட்டன் பண்ணல. காமாட்சியோட உடல்நிலை தேர்னதும் சுமதி ஊருக்கு புறப்பட்டா. சுமதி வந்ததும் அவகிட்ட யாரும் முன்னாடி மாதிரி பேசல. தனிமையில மதன் கிட்ட கேட்டா. அவன் பதிலே சொல்லல. வற்புறுத்தி கேட்ட பிறகு மதன் சொன்னான், இப்படி என்கிட்டயும் அம்மா கிட்டயும் அனுமதி வாங்காம உங்க வீட்டுக்கு நீ போனது எனக்கு பிடிக்கல. என்னங்க சொல்றீங்க? உங்க அம்மா கிட்ட அக்கா கிட்ட சொல்லிட்டு தானே கிளம்புனேன். போற வழியில உங்களுக்கு ஃபோன் பண்ணேன், நீங்க எடுக்கவே இல்ல. அப்புறம் உங்களுக்கு மெசேஜ் அனுப்பியிருந்தேனே, ஊர்ல இருந்தும் நான் ஃபோன் பண்ணேன், நீங்க அட்டன் பண்ணவே இல்ல. இருந்தும் அங்க நடக்கிற எல்லாத்தையும் ஒண்ணு விடாம உங்களுக்கு மெசேஜ் அனுப்பிட்டே தானே இருந்தேன். ஆ அனுப்புனேன், ஆனா போகட்டுமான்னு எங்ககிட்ட அனுமதி கேட்கல. போயிட்டு வரேன்னு எங்ககிட்ட நீ இன்ஃபர்மேஷன் தான் சொன்ன. என்னங்க இப்படி பேசுறீங்க? பெர்மிஷன் இன்ஃபர்மேஷன்னு. உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா என்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு தான் போவீங்களா? சுமதி, கோவப்படாம நான் சொல்றத கேளுங்க. ஒன்னும் தேவையில்ல, இங்க இருக்கணும்னா நான் சொல்றபடிதான் நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மதன் படுத்துட்டான். அம்மா தனியா இருக்கிறது நல்லதில்ல, இங்க பக்கத்துல ஒரு வீடு பார்த்து அம்மாவை குடி வைக்கணும் அப்படின்ற முடிவோட தான் பிறந்த வீட்ல இருந்து புறப்பட்டு சுமதி இங்க வந்தா. ஆனா இங்க நிலைமையோ வேறு விதமா இருக்கு. இருந்தாலும் மனச திடப்படுத்திக்கிட்டு மதன் கிட்ட பேசுனா. ஒரு நிமிஷம் நான் உங்ககிட்ட பேசணும், சொல்லு அப்படின்னு மதன் சொன்னதும் சுமதி அவளோட விருப்பத்தை சொன்னான். மதன் வேகமா எந்திரிச்சு உட்கார்ந்தான். அவளை பார்த்து சொன்னான், அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்ல, வீடெல்லாம் என்னால பார்க்க முடியாது, நான் பாக்குறேன், நீங்க சரின்னு சொன்னா போதும். வாய்ப்பே இல்ல, எங்க அம்மா இதுக்கெல்லாம் சம்மதிக்க மாட்டாங்க.
எங்க அம்மா இங்கயா இருக்க போறாங்க? உங்க அம்மா சம்மதிக்கிறதுக்கு இதே தெருவுல வேற வீட்ல வாடகைக்கு இருக்க போறாங்க. இதுக்கு ஏன் உங்க அம்மா சம்மதிக்கணும்? ஹவுஸ் ஓனர் தான் சம்மதிக்கணும். என்ன கிண்டலா? எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. நான் இதுக்கு சம்மதிக்க மாட்டேன். அப்படி என் பேச்ச மீறி பண்ணணும்னா நீ உங்க அம்மா வீட்டுக்கே போயிரு அப்படின்னு சொல்லிட்டு படுத்துட்டான். சுமதி கூப்பிட கூப்பிட அவன் திரும்பவே இல்ல. சுமதிக்கு என்ன செய்யறதுனே தெரியல. ராத்திரியெல்லாம் அழுது அழுது கண்கள் செவந்து போச்சு. எல்லா சோகங்களையும் உள்ள வச்சுக்கிட்டு தான் காலையில டிஃபன் தயார் பண்ணா. டிஃபன் சாப்பிடும்போதுதான் ராஜமும் கீதாவும் குறை சொல்ல சுமதியோட பொறுமை எல்லைய கடந்தது. பதிலுக்கு பேச ஆரம்பிச்சா. அதனாலதான் காலையில இத்தனை போராட்டம். இப்போ என்ன செய்யலான்னு தீவிரமா யோசிச்சா. எதையும் மனசு விட்டு பேசினா எல்லாம் சரியாயிடும். இன்னைக்கு எப்படியும் எல்லாரையும் வச்சுக்கிட்டு மனசு விட்டு பேச வேண்டியதான் அப்படின்னு முடிவெடுத்தா. ராத்திரி மதன் வந்தான். எல்லாரும் சாப்பிடும்போது சுமதி பேச ஆரம்பிச்சா. அம்மா ஊர்ல தனியா இருக்காங்க. என்னை விட்டா அவங்களுக்கு யாருமே இல்ல. இதே தெருவுல ஒரு வீடு வாடகைக்கு இருக்கு. அங்க அம்மாவை குடி வைக்கலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சுமதி சொன்னதும் ராஜம் மதன கோபமா முறைச்சு பார்த்தா. மதன் சொன்னான், நான் தான் நேத்தே முடியாதுன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன? கொஞ்சம் நான் சொல்றத புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு உங்க அம்மா அக்கா எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி எனக்கு எங்க அம்மா முக்கியம். உங்களுக்கு உங்க அம்மா மேல பாசம் இருக்கிற மாதிரி தான் எனக்கும் எங்க அம்மா மேல பாசம் இருக்கும் அப்படின்னு சுமதி சொன்னதும் ராஜம் சொன்னான், என்ன சுமதி, கல்யாணம் ஆன புதுசுல ஒன்னும் பேசாம அமைதியா இருந்த, இப்போ இந்த பேச்சு பேசுற? எல்லாம் உங்ககிட்ட இருந்து தான் கத்துக்கிட்டேன் அத்தை. கல்யாணம் செஞ்ச புதுசுல என் மக மாதிரி பாத்துக்கிறேன்னு சொன்னீங்க, அப்படியா பாத்துக்கிட்டீங்க? உங்க மக இந்த வீட்ல ஒரு டம்ளர் கழுவி நான் பார்த்ததே இல்ல. ஆனா நான் இந்த வீட்ல சம்பளம் இல்லாத வேலைக்காரியா இருக்கேன் அப்படின்னு சுமதி சொன்னதும் கீதா கேட்டா, ஏ சுமதி, என்ன எங்க அம்மாவையே எதிர்த்து பேசுற? எதிர்த்து பேசல அண்ணி, உண்மைய எடுத்து சொல்லி புரிய வைக்க முயற்சி பண்றேன். எனக்கு தங்கச்சி இல்லாத குறைய சுமதி போக்கிட்டான்னு சொன்னீங்க. உண்மைய சொல்லுங்க, உங்களுக்கு ஒரு தங்கச்சி இருந்தா இப்படித்தான் அவளை மட்டம் தட்டிக்கிட்டே இருப்பீங்களா அப்படின்னு சுமதி சொன்னதும் மதன் சொன்னான், சுமதி போதும் நிறுத்து, முடியாதுங்க. இன்னைக்கு நான் பேசி இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும். எனக்கு சோசியல் மீடியா தெரியாதுன்னு ரொம்ப கேவலப்படுத்துனீங்கல்ல அப்படின்னு கேட்டுக்கிட்டே அவன் கையில இருந்து அவனோட போனை வாங்கி அதுல மெசேஜ ஓபன் பண்ணான். அதுல ஒரு குறிப்பிட்ட ஒரு மெசேஜ காட்டி, உங்களுக்கு ஒரு நாளைக்கு எத்தனை மெசேஜ் வருது, இதோ இதுல ஜேடி ஜியோபே ஐஃபன் எஸ்ன்னு இருக்கே, இதுல இருக்கிற எஸ்ஸுக்கு என்ன அர்த்தம்? இதே மாதிரி ஒரு சில மெசேஜ்கள்ல பி டி ஜின்னு வரும், அதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியுமா அப்படின்னு சுமதி கேட்டதும் மதன் ராஜத்தையும் கீதாவையும் பார்த்தான். எல்லாரும் அமைதியா இருந்தாங்க. சுமதி சொன்னா, எஸ்னா சர்வீஸ்னு அர்த்தம், பீனா ப்ரமோஷனல்னு அர்த்தம், டீனா டிரான்சாக்ஷனல்னு அர்த்தம், ஜீனா கவர்மெண்ட்னு அர்த்தம் அப்படின்னு சுமதி சொன்னதும் மதன் குடும்பத்தார் அமைதியா இருந்தாங்க. சுமதி மேலும் சொன்னா, இது ஒரு பேசிக்கான விஷயம், இது கூட உங்களுக்கு தெரியல, என்னத்த படிச்சீங்களோ, உங்களுக்கெல்லாம் யாருதான் வேலை கொடுத்தாங்களோன்னு நான் கிண்டல் பண்ணா உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சுமதி கேட்டதும் மதனோட கண்கள்ல கோபக்கனல் கொந்தளிச்சது. சுமதி புன்னகை மாறாம சொன்னா, கோபம் வருதுல்ல, இப்படித்தானே எனக்கும் இருந்திருக்கும். இங்க எல்லாம் தெரிஞ்சவங்க யாருமே கிடையாது. கற்றது கையளவு, கல்லாதது உலக அளவு. எல்லாம் எனக்குத்தான் தெரியும்னு நினைக்க கூடாது. அதே சமயம் மத்தவங்கள அண்டர் எஸ்டிமேட்டும் பண்ணக்கூடாது அப்படின்னு சுமதி சொன்னதும் ராஜம் சொன்னான், என்ன இப்போ நீதான் புத்திசாலி, நாங்கெல்லாம் ஒன்னும் தெரியாத முட்டாள்னு எங்களை அவமானப்படுத்துறியா? அத்த, மனசாட்சிய தொட்டு சொல்லுங்க, நான் உங்களை அவமானப்படுத்துறனா இல்ல நீங்க எல்லாரும் சேர்ந்து எங்க அப்பா அம்மாவை அவமானப்படுத்துனீங்களா அப்படின்னு சுமதி கேட்டதும் ராஜம் அமைதியா கீதாவை பார்த்தா. சுமதி கேட்டா, கீதானி நீங்க சொல்லுங்க, எங்க அம்மா அப்பாவை நீங்க எல்லாரும் சேர்ந்து அவமானப்படுத்தின மாதிரி உங்க புகுந்த வீட்ல உங்க அம்மாவை அவமானப்படுத்திருக்காங்களா? அப்படி செஞ்சிருந்தா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க அப்படின்னு சுமதி கேட்டதும் மதன் கோபமா கேட்டான், சுமதி நீ ரொம்ப அதிகமா பேசுற. எங்க அம்மாவை அவமானப்படுத்த அவங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? எங்க அம்மா என்ன தப்பு செஞ்சாங்க? கரெக்ட், அதேதான் நானும் கேக்குறேன். எங்க அப்பா அம்மாவை அவமானப்படுத்த உங்க எல்லாருக்கும் யார் உரிமை கொடுத்தா? அவங்க என்ன தப்பு செஞ்சாங்க? நான் தெரியாம தான் கேக்குறேன். நீங்க என் அப்பா அம்மா கிட்ட நடந்துகிட்ட மாதிரி நான் உங்க அம்மா கிட்ட நடந்துகிட்டா என்ன பண்ணிருப்பீங்க அப்படின்னு சுமதி கேட்டதும் மதனோட கோபம் எல்லைய கடக்க ஆரம்பிச்சது. ஆத்திரத்தோட கேட்டான், சரி இப்போ முடிவா என்ன சொல்ல வர? யாரும் யாரையும் அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. நான் உங்க வாழ்க்கை துணை, உங்க குடும்பத்துக்கு அடிமை இல்ல. என்னோட உணர்வுகளையும் புரிஞ்சுக்கணும். உங்க அம்மா அக்காவை நான் மதிக்கணும்னா எங்க அம்மாவை நீங்க மதிக்கணும். எங்க அம்மாவை நான் இங்க பக்கத்துல குடி வைக்க போறேன். வாடகை செலவு எல்லாம் அவங்களே பாத்துப்பாங்க. ஆனா அடிக்கடி நான் அவங்கள போய் பாத்துட்டு வருவேன். அதுக்கு நான் சம்மதிக்க முடியாது. இவ்வளவு தூரம் நான் சொல்லியும் நீங்க பிடிவாதமா இருக்கிறது சரியில்லை. நான் இப்படித்தான். உனக்கு இஷ்டம்னா இரு, கஷ்டம்னா போய்கிட்டே இரு. உங்க அம்மா இன்னும் எத்தனை வருஷம் உயிரோட இருப்பாங்க? அதுக்கப்புறம் உன் நிலைமை கட்டுனவன் தான் நிரந்தரம். அதே கேள்விய நான் கேட்டா உங்க அம்மா இன்னும் எத்தனை வருஷம் உயிரோட இருப்பாங்க?
அதுக்கப்புறம் உங்க நிலைமை கட்டுனவதான் நிரந்தரம். சுமதி, இந்த மாதிரி எதிர்த்து எதிர்த்து பதிலுக்கு பதில் பேசுறது எனக்கு பிடிக்காது. உன் முடிவுக்கு என்னால சம்மதிக்க முடியாது. என் இஷ்டத்துக்கு இருக்கிறதுனா இரு, இல்லைனா நீ கிளம்பலாம். பிறந்த விடா புகுந்த விடா, நீ ஏன் முடிவு பண்ணிக்கோ அப்படின்னு மதன் சொன்னதும் சுமதி வேகமா உள்ள போனா. அவளோட உடைமைகளை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்புனா. பஸ் ஸ்டாண்டுக்கு போனா. சுய மரியாதையும் தன்னம்பிக்கையும் மனிதரா பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் முக்கியம். சுய மரியாதையை இழந்து தன்னம்பிக்கையை இழந்து ஒருத்தருக்கு அடிமையா வாழ்ற வாழ்க்கையை விட யாருக்கும் அடிபணியாத சுதந்திர காற்றை சுவாசித்து கொண்டு தன்னம்பிக்கையின் துணையோட இன்பமா வாழலாம் அப்படின்னு முடிவெடுத்து அவ பிறந்த ஊருக்கு போற பஸ்ல ஏறுனா. பிறந்த வீட்டுக்கு போனா. அம்மா கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்லி அவ மடியில படுத்து அழுதா. சுமதி சொல்றதும் செய்யறதும் நியாயம்னாலும் பெத்த மகளோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு நினைச்சு காமாட்சி வருத்தப்பட்டா. காலந்தான் எல்லாத்துக்கும் மருந்து. காலம் எல்லாத்தையும் மாத்தும், மதனையும் மாத்தும். மதன் குடும்பத்தாருக்கு சுமதியோட அருமைய காலம் உணர்த்தும். சீக்கிரமே மதன் சுமதிய காலம் ஒண்ணு சேர்க்கும் அப்படின்ற நம்பிக்கையோட ஆதரவா சுமதியோட தலைய தடவி விட்டா காமாட்சி. கதை முடிவுற்றது. இந்த கதை நான் எழுதின கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம தமிழ் வானொலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.